ஏன்பா இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
ஆமாப்பா, வேலை செய்கிறவங்களாம் சம்பளம் போட்டு அப்படியே நம்ம இடம் ஒன்று வாங்கணும்ல, அந்த இடத்துக்கு அமௌண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வந்தோம்ப்பா.
ஏப்பா நம்ம முதல்ல கொடுத்த ஐம்பது லட்சத்துக்கும் அதுக்கப்புறம் கொடுத்த அமௌண்ட்டுக்கெல்லாம் சரியா அக்ரிமெண்ட் போட்டு கணக்கு வச்சு தானே கொடுக்குற? ஏன்னா இதுக்கெல்லாம் செலவு கணக்கு பார்க்கக்கூடாதப்பா. நமக்கு சேஃப்டி தான்ப்பா முக்கியம். அதுவும் இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாதப்பா. அவனுங்க ரொம்ப மோசமானவனுங்கப்பா. உன்னை ஈஸியாக ஏமாத்திடுவானுங்கப்பா.
அப்பா முதல்ல வாயை கழுவுங்க. உங்க வாயில உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஏப்பா ஏன் இப்படி கோவப்படுற? பிள்ளைங்களுக்கு பிஞ்சு பூ நஞ்சல்ல. உங்க அப்பா எதை செஞ்சாலும் உங்க நல்லதுக்கு தானே செய்வாரு. ஏன் அதை யோசிக்காம பேசுறீங்க?
அத்தை, அப்போ எங்களுக்கு எந்த நல்லது கெட்டதும் தெரியாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஏ பிள்ளை, இது நாள் வரைக்கும் நாங்க என்ன பிள்ளை முடிவு எடுத்து செஞ்சோம்? எல்லா முடிவும் நீங்க எடுத்துட்டு தானே செஞ்சிட்டு இருக்கீங்க. நாங்க ஏதாவது சொன்னோமா?
இப்போ உங்களுக்கு தெரியாம அப்படி நாங்க என்ன முடிவு எடுத்துட்டோம்?
என்னங்க
ஏய், இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஏன் பேசிகிட்டு இருக்கிறீங்க? தம்பி, நீ போய் சாப்பிட்டு படுறா, காலையில் பேசிக்கலாம்.
அப்பா நாங்கள் பாண்டி வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டோம்பா. அப்பா இன்னொரு விஷயம், நாளையிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு வரமாட்டோம். பாண்டி வீட்லயே ஒரு போர்சன் ஒன்று காலியாக இருக்குதா, நாங்கள் அங்கேயே தங்கிக்க போகிறோம். நாளை நாளையிலேருந்து உங்களுக்கு தேவையான அரிசி பருப்பை வாங்கி போட்டு போகிறேன், நீங்கள் இங்கேயே இருங்க.
டேய், நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீ அங்க போய் தங்குறது, அங்கேயே துணி வாங்கி கொடுக்கறதெல்லாம் போறது, நகை நட்டு போறது, அங்கேயே சாப்பிடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்ல. நான் சொல்றத புரிஞ்சுக்கோடா. இங்க பாருடா, வரவு செலவு வச்சிருக்க பழக்கம் பழக்கம் வச்சுக்கிட்டா அது நல்லா இருக்காது, அது தரமாவே இருக்காது. அது முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
தரமாவா அத்தை? இப்போ நாங்க அப்படி என்ன தரம் இல்லாம இருக்கோம்?
ஏய் சாரதா, கம்மனு ரெடி. ஏண்டி அவங்க கிட்ட வந்து கும்பலுக்குற?
சொல்லுங்க அத்தை, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? நாங்க அப்படி ஏங்க?
வீட்டுக்கு வந்தாலே தினமும் என்னால் இளவெடுக்க முடியல.
ஐயோ, எதுக்கு இப்ப என் தலையில அடிச்ச? என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? உன் கையை வேற பிடிச்சு இழுத்துட்டு வர. உங்க ஆயால பாத்தியா? ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்ன. ஆனா நான் போட்டிருக்கிற துணியில இருந்து நகை நட்டு வரைக்கும் கரெக்டா நோட் பண்ணிருக்கா.
பாத்தீங்களா அவ என்ன
நம்ம நல்லா இருக்கிறது உங்க ஒப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிடிக்கல.
அவ பேசுறத பாத்தீங்களா? ஏங்க, உங்க தங்கச்சி மகளுக்கு நம்ம அத்தை மாமாவா தெரிஞ்சோம். ஆனா இப்ப என்ன பேசிட்டு போறா? அப்பனா ஆத்தாளுன்னு பேசிட்டு போறா. அவளுக்கு பாவம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கல. என்ன கேளுங்கனாலும் என்ன கேட்க விடாம என் வாயை அடக்கி வச்சிட்டீங்க. இங்க பாருங்க, இந்த விஷயம் மட்டும் சின்னவனுக்கு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெட்டி போட்டுருவா.
சாரதா, இந்த நேரத்துல அவன் தான் புத்தி கெட்டு போய் பேசுறானா, நீ ஏண்டி பேசிக்கிட்டு இருக்கிற? பேசாம போய் படுறு, காலையில பேத்துக்கலாம்.
ஏங்க, காலையில அவன் போகும்போது உங்களுக்கு பிரஷர் மாத்திரையில வாங்கிட்டு வான்னு சொன்னேன். என்ன எதுன்னு சொல்லாம உள்ள போயிட்டால. ஏ பெரியவனே, டே பெரியவனே,
ஏம்மா என்ன வேணும்?
டே உங்க அப்பாக்கு பிரஷர் மாத்திரை தீந்துருச்சு, வாங்கிட்டு வான்னு சொன்னல, வாங்கிட்டு வந்தியா?
ஓ மா மறந்துட்டுமா, நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
டே என்னடா இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? இன்னும் உங்க அப்பா மாத்திரை போடலடா.
சீ, ஒரு நேரம் மாத்திரை போலேனா உங்க அப்பாவுக்கு என்ன உசுரா போக போகுது? அப்படி ஒன்றும் செத்து தொலைய மாட்டார்ல. அவர் செத்தா கூட ஒரு நாள் அழுதுட்டு நிம்மதியா இருக்கலாம்.
ஏய் செவனி பிச்சிடுவேன், பேசாத படுடி.
ஏன் சாரதா, நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்குமா?
உண்மையாவே நான் உன்னை சந்தோஷமா வச்சிருக்கிறேன் சாரதா, சந்தோஷமா வச்சிருக்கிறேன். என் மனசறிஞ்சு நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணுனது இல்லையே. ஆனா என் காதால இதையெல்லாம் கேட்க கூடாதோ அது எல்லாமே கேட்டுட்டேன். ரெண்டு பெத்த ஒண்ணு எதுவும் தெரியாம எட்ட இருக்குது, இன்னொன்னு எல்லாத்தையும் புடுங்கி எட்டி உதைக்குது சாரதா, எட்டி உதைக்குது. இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நாம இன்னும் உசுரோட இருக்கணுமா சாரதா, உசுரோட இருக்கணுமா?